பொட்டி மட்டும் பெருசா இருக்கு, எட்டனா கூட பொட்டி இல்ல, அப்புறம் எதுக்கு பொட்டி?
இந்த பாருங்க, கனகாம்பரம் பூ, மஞ்சள் கன கனகாம்பரம் பூ. வாங்க பூ கிள்ளலாம். இந்த பூ வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு வாட்டி பூத்துனே இருக்குங்க. ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா பூக்குங்க. எல்லோ கலர் சூப்பராக இருக்குங்க. தலையில் வச்சோம்னா கட்டி. என்னோடய வீடியோலாம் நான் வச்சுன்னு இருக்கிறதெல்லாம் இந்த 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 கனகாம்பரம் பூ தாங்க. எங்கள் செடியிலே பூத்த பூ தாங்க. நல்லா அப்பப்போ நல்லா தண்ணி ஊற்றுறோம்னா நல்லா பூ பூக்குங்க செடிக்கு. நீங்களும் தண்ணி நிறைய ஊற்றி நல்லா செடி வளருங்க. யார் யார் வீட்டிலாம் மஞ்சள் கனகாம்பரம் பூ பூ செடி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கனகாம்பரம் செடி கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
பெத்த மம்மி, உன் கண்ணுல என்ன தண்ணி? அம்மா.
இந்த பாருங்கள், பூ மொத்தத்தை கிள்ளிட்டுனா அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்து பெரிய கனகாம்பரம் இருக்குதுங்க. அந்த பூ கிளீன் வந்து சேர்த்து கட்டலாம் வாங்க. இந்த பாருங்கள், பெரிய கனகாம்பரம் க்ளீன் பண்ணிட்டு பாருங்க. எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த பூ ஒரு நாலு பூ தலையில் வச்சாலும் நல்லா பளிங்கரமாக நல்லா பளிச்சுன்னு தெரியுங்க. நான் ஆனால் ஒன்று கனகாம்பரமும் மஞ்சள் கனகாம்பரம் அந்த சிவப்பு கனகாம்பரம் சேர்த்து கட்டிடுவேங்க எப்பவுமே. அது பார்க்கறதுக்கு சூப்பராக செ செமையாக இருக்குங்க. கலர் கலராக இருக்கும் பார்க்கறதுக்கு பூவே. வாங்க எப்படி பூ கட்டலான்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய், இப்போ வாங்க பூ கட்டலாமா? பூவெல்லாம் மொத்தம் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்க. இந்த இப்போ வந்து வெயில் டைமுங்க. சரி, வீட்டில் எல்லா வேலையும் ஆயிடுச்சு. சரி, அடுத்தது என்ன வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு துணி துவைக்கிற வேலை இருக்குதுங்க. அது இப்போ ரொம்ப வெயிலாகுது. எங்கள் வீட்டில் வந்து டே வாஷிங் மிஷின்லாம் இல்லை, டேங்க்கெல்லாம் இல்லைங்க. தொட்டியில் தான் தண்ணி மொண்டு மோட்ரு போட்டு எடுத்து துவைக்கணும். அதனால் ஈவினிங்காக துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சரியில்லைங்க. அதனால் சரி பூ கட்டுற வேலை செஞ்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸ் தைக்கிற வேலை இருக்குதுங்க. வந்து கேட்டு போய்க்கிறாங்க. சரி பூவெல்லாம் கட்டி வச்சுட்டு பூவெல்லாம் கொட்டின்னு இருக்குது செடியில். சரி, இதெல்லாம் கட்டி வச்சுட்ட பிறகு அதுக்கப்புறம் முடி முடிஞ்சால் வேலை செய்வேன், இல்லைன்னா கொஞ்சம் பத்துன்னு தூங்கிடுவேன். சோம்பேறியாக இருந்துச்சுன்னா உடம்புக்கு நிற்கும். சோம்பேறியாக தான் இருக்குதுங்க உடம்பு. டெய்லியும் வந்து ஒரு டைம் இருக்கிற மாதிரி ஒரு டைம் உடம்பு இருக்கிறது இல்லைங்க. இந்த பாருங்க, நான் சொன்ன பார்த்தியா, இந்த சிவப்பு கலர் கனகாம்பரமோ இந்த மஞ்சள் கனகாம்பரமோ கலந்து கட்டிடுவேங்க நான். பா பாருங்க, பா கலந்து வைக்கிறேன் பாருங்க. பார்க்கறதுக்கு அதுக்கு ஒரு கலராக தெரியும். தலையில் வைக்கிறேன் பாருங்க, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு பூ கலந்து கட்டிடுவேங்க நான். எங்கள் பொண்ணு வ வந்தாங்கன்னா அவங்களுக்கு கட்டி வைப்பேன். அவங்க காலேஜில் படிக்கிறதுனால அவங்க அவங்க எப்போ வராங்களோ அப்போ அந்த டைம் தான் கட்டி வைப்பேன். அவங்க ஹாஸ்டல்லேயே தங்கி இருக்கிறதுனால ஒரு டைம் நான் கிள்ளலைன்னா பூ கொட்டிக்கும் தானாகவே. ஒரு நிறைய வாட்டி ஒரு வாட்டி கிள்ளவே மாட்டேன், அதிலே கொ கொட்டிக்கும். மூணு மூணாக கூட வச்சு கட்டுவோங்க. ஒரு டைம் கனகாம்பரம் நிறைய இருந்ததுன்னா மூணு மூணாக கூட வச்சு கட்டுங்க. பூ வந்து ஒரு சிலர் வந்து கற்றுக்காதே இருக்காங்க. கற்றுக்காதன்னா சின்ன சின்ன குழந்தைங்களா கூட நல்லா பூ கட்ட கற்றுக் கொடுத்துருங்க. எல்லா வேலையுமே எல்லோரும் கற்றுக்கணுங்க. யாரையும் நம்பி யாரும் இருக்கக்கூடாதுங்க. இது அப்படிப்பட்ட காலம் இது. அதனால் நம்ம வந்து எல்லா வேலையுமே நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு பழமொழி இருக்குது, எல்லாம் சொல்லுவாங்க, உனக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. என்னைய கூட கேட்பாங்க. எனக்கு ரொம்ப தெரிய தெரியாது, கொஞ்சம் தான் தெரியும். அதுக்கே உனக்கு எல்லாமே தெரியுதுன்னு கேட்பாங்க. அது நான் சொல்கிறது, எனக்கு தெரிஞ்சது கடுகு அளவுக்கு தான் தெரியும், தெரியாதது உலக அளவு எவ்வளோ இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு நம்மளுக்கு எட்டுற அளவுக்கு என்னென்ன பார்வையில் படுதோ அதெல்லாம் முடிஞ்ச அளவு நம்ம எல்லாமே கற்றுக்கணுங்க. யாரையும் சார்ந்து வாழக்கூடாது. இப்போது இப்போ வீட்டுக்காரங்க வந்து வெளியே போய் வேலைக்கு போய் சம்பாதிச்சு கொடுத்தா தான் ஒரு ஒரு சில ஒய்ஃபுங்களுக்கு எதுவுமே தெரியுமா தெரியாத அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. வீட்டுக்குள்ளேனா அவங்களுக்கு எதுவுமே தெரியாத, வெளி உலகமே தெரியாத இருக்காங்க. வெளியே வந்து என்னென்ன வேலை இருக்குது செய் கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ இருக்குதுங்க. காற்றுள்ள போது தூற்றிக்கொள்ளுன்ற மாரி நம்மளால் முடிஞ்ச வேலையை கற்றுக்கணுங்க. படிச்சுக்கணும் மட்டும் தான் வேலைக்கு போகணும்னு கிடையவே கிடையாதுங்க. படிக்காத நம்மள மாரி ஆளுங்க கூட எவ்வளோ வேலை இருக்குது, கற்றுக்கலாம். இப்போ நான் கூட படிக்க டென்த்து வரைக்கும் தான் படித்தேன். டென்த்துக்கு இப்போ எந்த வேலை வேணால் பால்வாடிக்கு சாப்பாடு செய்ய போகலாம், பால்வாடி டீச்சர் வேலைக்கு போகலாம். அது கூட எங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது. நான் கூட டைமு பால்வாடி டீச்சருக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், ஆனால் எனக்கு வேலையே கிடைக்கல. எத்தனையோ வாட்டி கடிச்சு க போட்டு போட்டு இப்போ வேலை ஆசையே போயிடுச்சு. எனக்கு வேலையே வேணாம் அப்படின்ட்டு. வேலை வேணான்னா சுயமாக நம்மளே சம்பாரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுய தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலையின்றி ஒற்றுக்கொள். அதனால் எனக்கு என் கை தொழில் இருக்குது, நான் ஒரு டைலரு. அதனால் நான் வந்து யாரை நம்பி நான் சார்ந்து வாழ மாட்டேன். யாருக்கிட்டே போய் வேலை கொடுன்னு கெஞ்சவும் மாட்டேன்.
அதேமாரி அவங்களால இப்போ வந்து எல்லாருமே டைலர் ஆகணும்னு சொல்ல வரலைங்க. இப்போ ஒருத்தர் சமையல் செய்ய தெரியும், நல்லா சமையல் செய்வாங்க. இப்போ ஒரு அம்மா இப்போ சமையல் செஞ்சு நல்லா அந்த ஆனந்த விகடன் எல்லாமே பேட்டி எடுத்து போட்டிருந்தாங்க பாருங்க. அதுமாதிரி உங்கள் சமையலை கூட நீங்கள் சாதனை பண்ணலாங்க. சமையலை சாதனை பண்ணலாம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து பே ஒயர் பை பின்னுவாங்க பாருங்கள், கைவினை பொருள் பின்னுவாங்க பாருங்கள், அதை கூட சாதனை பண்ணலாங்க. முடிஞ்ச அளவுக்கு சி இப்போ அவங்க வந்து வீட்டுக்குள்ளே பின்னுறது வந்து வெளியே தெரிய மாட்டேங்குதுன்னா சந்தைங்களை போய் சேல்ஸ் பண்ண பாருங்கள். வார சந்தை எல்லா பக்கமும் வார சந்தை விற்கிது பாருங்கள், விற்கிதுன்ற வார சந்தை நடக்குது. அங்கே போய் நீங்கள் உங்களுடைய கைவினை பொருட்களோ என்ன வேணாலும் அங்கே போய் சேல்ஸ் பண்ணலாங்க. இப்போ நாங்கள் கூட வார சந்தையில் தான் போய் நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ் விற்கிறோம். பொரி உருண்டை, கடல உருண்டை, பிஸ்கெட்டு, அதுமாரி சிப்ஸுங்க, அதுமாரி பாப்கார்ன்லாம் நாங்கள் வந்து வார சந்தையில் தாங்க வியாபாரம் பண்ணுறோம். யாரும் இப்போ எங்கள் வீட்டுக்காரர் படித்தது ஐடிஐ, ஆனால் வேலை கிடைக்கல. சென்னையில் வேலை செஞ்சார், ஏதோ பம்ப் ஆப்ரேட்டர் வேலை செஞ்சார். கால் அடிபட்டு அதுக்கப்புறம் சென்னையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே சுயமாக தொழில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்து தாங்க நாங்களே சுயமாக தொழில் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரம் பண்ணின்னுக்கிறோம். பசி இல்லாத சாப்பிட்றோமா அதுவே எனக்கு போதும். நான் வந்து அப்படியே ரீச்சாக வாழணும், பணக்காராக வாழணும்னு நினைக்கல. கடன் கடன் அடிச்சுட்டா போதும். கடன் அடிச்சுட்டு குழந்தைங்கள பார்த்துன்னு நிம்மதியாக இருந்தால் போதும். என்னை பொறுத்தவரைக்கும் அது அதுவே போதும். எலி வேலையானாலும் தனி வேலை, நம்மளுக்குன்னு ஒரு சின்னதாக ஒரு வீடு இருக்குதா அதே எனக்கு போதும். அது அது அதுதான் என்னோட என்னை பொறுத்தவரைக்கும் அதாங்க. காரில் போகணும் பங்களாவில் போகணும்லாம் எனக்கு அந்த அளவுக்குலாம் ஆசை கிடையாது. ஆனால் வளரணும், நேர்மையான ஒரு முறையில் நல்லா சம்பாதிச்சு நேர்மையான முறையில் வளரணும்னு வளரணும் அந்த ஆசை இருக்குது. ஆனால் குறுக்கு வழியெல்லாம் போய் எந்த ஒரு காசும் சம்பாதிச்சாலும் அது அது நிலைக்கவே நிலைக்காது எப்பவுமே. சரி, ஒருத்தர் வந்து ஏமாற்றி வாயில் போட்டுக்கிறாங்க பாருங்கள், அந்த காசெல்லாம் நிலைக்கவே நிலைக்காது. நேர்மை தாங்க, நேர்மையாக உழைக்கிற காசு மட்டும் தாங்க நிலைக்கும். கொஞ்சம் கொஞ்சம் எல்லார் வீட்லேயுமே கடை, வீட்டுக்கு வீடு வாசப்படி தாங்க. எங்கள் வீட்டில் கூட கடைலாம் இருக்குது. சரி, நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கலாம் அப்படின்னு.
நான் வீடியோ எடுத்துன்னு இருந்தேங்க, ஸ்டாண்டில் மாட்டி ஸ்டாண்டோட ஃபோனும் கீழே விழுந்து லைட்டாக டேமேஜ் ஆகிடுச்சுங்க.
இந்த பாருங்க, பூ ஃபுல்லாக கட்டி முடிச்சிட்டேங்க. ஒரு மழை ஒன்றே கால் மழை ஆகிக்குதுங்க பூவு. நம்ம செடியில் பூத்த பூவுங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூவை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கலாங்க. வீடியோ எடுக்க சொல்ல ஃபோன் வந்து ஸ்டா தானாக கீழே விழுந்துச்சுங்க ஸ்டாண்ட்லேருந்து. கொஞ்சம் ஃபோனு டேமேஜ், என்ன திட்டுவாங்க பாருன்னு தெரியல. அந்த எப்போதாலும் கீழே வீழ்ந்துதுங்க, அந்த ஸ்க்ரீனுக்கும் சரியில்லை என்னன்னு தெரியலங்க. அவ்வளோதாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பூ நல்லா கவரில் கட்டி ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுருங்க. கவரில் வச்சு கவர்லேயே வைக்காதீங்க, ஒரு கவரில் கட்டி அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு வைங்க ஃப்ரிட்ஜில். ஒரு வாரம் நாளும் பூ அப்படியே அழுக்கு நல்லா கசங்காத நல்லா வாடாத அப்படியே இருக்குங்க.